Vijay அவர்கள் வீட்டிலே பார்ட்டி நடக்குமா? விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குடிப்பாரா?
விஜய் அவர்கள் வீட்டில் பார்ட்டி நடக்கும். ஆனால் அவர் குடிப்பாரா அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப காஸ்ட்லியான சரக்கு போடுவார். கும்பலாக இருந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாவில் ஒரு காலத்தில் சொல்லுவாங்களே, அது சினிமாவை பற்றி ஆய்வு பண்ணுறேன், வருங்கால சினிமாவை இப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு தான் சேர்ந்துட்டு இவங்க கும்மாளம் அடிக்கிறாங்க. மணிரத்னம் அது அவங்க சுஹாசினிங்கிறது ஒரு சாத்தியம் தான். தனுஷ் அவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி இருந்தால் அதை நான் பார்த்தேன். இந்த பொண்ணு சொல்கிறது மென்டல்னு சொல்கிறாங்க, மனநிலை பாதிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஏன் கேஸ் கொடுத்து நீ அங்கே போலீஸ்க்கு ஏன் போலீஸில் புகார் ஏன் கொடுக்கல?
I was raped by Dhanush, இந்த மாதிரி ஒரு ட்வீட்டை அவங்களே போட்டாங்க.
உங்களை அம்மனமாக நடுத்தெருவில் நிற்க வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தானே இது. அந்த லிஃப்ட் லாக்கே வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே ஒரு மாதிரி அப்படியே தெரியும், உங்களுக்கு கண்ணுலேயே தெரியும், அப்படியே வரும்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், சமீபத்தில் ஒரு பேட்டியில் பல சேனல்களில் பேட்டி மிகப்பெரிய பேசுபொருளாயிட்டு இருக்கு. நடிகை பாடகி suchitra அவர்கள். ஸோ அவங்க வந்து ஒரு விஷயம் நேற்று பேசும்போது விஜய் அவர்கள் வீட்டில் வந்து பார்ட்டி நடக்கும் அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய சர்ச்சையாக இப்போ கிளம்பியிருக்கு. சோசியல் மீடியா ஃபுல்லாக அதை தான் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வீட்டிலே பார்ட்டி நடக்குமா? விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குடிப்பாரா?
விஜய் அவர்கள் வீட்டில் பார்ட்டி நடக்கும் அப்படின்னு நான் ஒரு இப்போ தான் அவங்க அப்பா அம்மா அங்கே இருக்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. அங்கே சாலிகிராமத்தில் இருக்கும்போது அதுக்கான சாத்தியங்கள் எதுவுமே கிடையாது. அது பெருசாக அவங்க அப்பா ஒரு பெரிய கண்டிஷன்லாம் இருக்கும், எதுவுமே வெளியே வராத மாதிரி பார்த்துக்குவாங்க, எதுவும் நடக்காது அந்த அளவுக்கு இருந்தது. இங்கே வந்த பிறகு அது மாறி இருக்கா என்னன்னு தெரியல. ஒரு வீடு ஒரு கடல் மாதிரி பெரிய வீடு தானே, எந்த பக்கம் எந்த வாசல்னு தெரியாது இல்லையா? குறிப்பிட்ட சில பேர் உள்ளே நுழையிறதுக்கு வர்றதுக்குன்னு சொல்லுவாங்க. அதை சங்கீதா கிறிஷ் கூட அங்கே போயிருக்காங்க. அப்புறம் நடிக்க வர்றவங்களுக்கெல்லாம் எது யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு வார்த்தை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அது அந்தளவுக்கு போகுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க ஒய்ஃப், அவங்க சங்கீதா அப்படி அவங்க ஒய்ஃப் அதை ஏற்றுக்குவாங்களா? ஏன்னா குழந்தைங்கள்லாம் இருக்குது, அதை ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு. அப்படியே சப்போஸ் அந்த வீட்டில் இருந்தாலும் குறிப்பிட்ட ஏதாச்சும் வேற ஒரு அதில் ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு தனி இடம் இருக்கா என்ன தெரில. இருக்கலாம், அப்படி இருக்குமோ என்ன தெரியல. ஏன்னா பெரிய வீடு, யாரும் நம்ம அவ்வளோ சீக்கிரம் உள்ளே நுழைய முடியாது. நாங்கள் நுழைஞ்சாலும் நாங்கள் எங்கள் பத்திரிகையாளர் நம்ம கூட்டிகிட்டு போகிறது கிடையாது. குறிப்பிட்ட ஒரு இடத்துல தான் நம்ம மீட் பண்ணுவோம். அது இல்லாமல் உங்களுக்கு பனையூரில் இருக்கிற அந்த ரசிகர் மன்றம் இருக்கு இல்லையா, அங்கே தான் போய் அது ஒரு 10 கிரவுண்டில் இருக்குது, அது அங்கே மீட் பண்ணுவாங்க. அல்லது வேறு இடத்துல உங்களுக்கு பத்திரிகையாளர்னால் இப்போ பெரும்பாலும் இப்போ ஒரு 10 வருஷமாக ஒரு பத்திரிகையாளர் ஒரு 6-7 வருஷமாக அதை மீட் பண்ணல.
அதனால் எதுவுமே அவங்க இந்த விஷயங்கள் உட்பட எதுவுமே பேச வாய்ப்பு இல்லாத மாதிரி பண்ணிக்கிறாங்க அவங்களே. ஆனால் வந்து அவர் மேலே ஒரு மிகப்பெரிய இமேஜ் இருக்குது. ரஜினிக்கு அடுத்து பேசப்படுறக்கூடிய ஒரு நடிகர். இப்போ அடுத்தது வந்து நான் தான் அடுத்த 2026 எதிர்கட்சி, அப்புறம் சிஎம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு பெரிய இதெல்லாம் ஓடிட்டுருக்கு. அதுக்கான பயிற்சிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது இது வந்தது ஒரு பெரிய இதாக தான் தெரியுது. ஆனால் அவர் குடிப்பாரா அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப காஸ்ட்லியான சரக்கு போடுவார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது வாசனையே வராது, கிட்ட வந்தால் தெரியவும் தெரியாது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, சென்னையில் இருக்கிற அந்த அண்ணா மேம்பாலத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டலில் வந்து 3வது தளத்தில் வந்து அவர் மட்டும் தனியாக உட்காந்து குடிச்சிட்டு இருப்பார். டிரைவர் யாருமே பக்கத்தில் இருக்க மாட்டாங்க, முடிச்சுட்டு அவரே இறங்கி வந்துடுவார் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து சில பத்திரிகை நண்பர்களும் சொல்லியிருக்காங்க. அங்கே அந்த இருக்கிற ஏரியாலையும் சில பேர் சொல்லியிருக்காங்க. அப்போது வந்து அவர் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதுக்கு அதான் பதில் நமக்கு கேள்விப்பட்டது.
ஆனால் அவங்க வந்து வீட்டிலேயே நடக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. இன்னொன்று குறிப்பாக வந்து த்ரிஷா அவர்களுக்கும் விஜய் அவர்களையும் பற்றி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது சங்கீதா அவர்களுக்கும் தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க.
ஆமாம், அது உண்மைதான்.
அது உண்மையா சார்?
ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து த்ரிஷாவுக்கும் அவங்களுக்குள்ள அந்த கில்லிக்குள்ளே நடந்தது, அவங்களுக்குள்ள ஒரு லவ் எல்லாம் ஓடிச்சு, இது ஓடிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குள்ளே அந்த கெமிஸ்ட்ரி நல்லா இது இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது நிறைய அதெல்லாம் நிறைய பற்றிட்டு பெருசாக இருந்துச்சு. அது பிறகு உங்களுக்கு நம்ம சியான் வந்த பிறகு அது டக்குன்னு அது வேறு மாதிரி ரூட் மாறி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஷியான் தான் கொத்திக்கிட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அது உண்டு, கெமிஸ்ட்ரி உண்டு அவங்களுக்குள்ளே. அதை மறுபடியும் ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி தான் மறுபடியும் அந்த இதில் வந்து நடித்தாங்க.
இப்போ லியோவில் நினச்சேன்.
ஆமாம், நடித்தாங்க. அதனால் அவங்களுக்குள்ள அந்த புரிதல் உண்டு, அங்கே அதெல்லாம் உண்டு.
ஆனால் சங்கீதா அவர்களுக்கு தெரிந்துமே இது எப்படி சாத்தியம்?
சில நேரங்களில் உங்களுக்கு தவிர்க்க முடியாது. உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமல சில இடங்களில் இருந்தாகணும். தெரிஞ்சால் உங்களுக்கு சண்டை போட்டிங்கன்னா நடு ரோட்டுக்கு வந்துடும் விஷயமே. நடு இப்போ வந்து ரெண்டுமே கைமீறி போயிடும். இப்போ சம்பாரித்து உங்கள் கிட்ட தான் கொடுத்துருக்காரு கோடி கோடியாக. லண்டனில் தான் நீங்கள் இது பண்ணிகிட்ருக்கீங்கன்னு கேள்விப்படுறோம். அங்கே தான் போய் நிறைய சொத்துக்கள், அசையா சொத்துலாம் வாங்குறாங்க, இது பண்ணுறாங்க. அப்புறம் அந்த பாண்டிச்சேரி அங்கே இங்கே ஒரு அசையா சொத்துக்கள் நிறைய வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு மனைவி கையில் தான் எல்லாமே இருக்குது. அதனால் அவங்க வந்து அதை சில இடங்களில் வந்து பட்டும் படாமல் போயிடுவாங்க சில இடங்களில். அதுதான் அப்படின்னு உண்மை. ஏன்னா இப்படி தான் இருந்தாகணும். குடும்பத்தை வந்து நீங்கள் வந்து இல்லாட்டி வந்து நானா நீயா அப்படின்னு பார்க்கலாம் முடியாது. நமக்கு ஃபேவராக இருக்கார், நமக்கிட்ட தான் எல்லாமே கொடுக்குறார், நாம் தான் எல்லாம் பார்த்துக்குறோன்னு சொல்லும்போது அது பெருசாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு தொழிலில் போயிட்டு வரும்போது களைச்சி வர்றாங்க இல்லையா, வந்தால் டீ குடித்து காஃபி குடிச்சு உற்சாகமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து அவர் முன்ன மாதிரி முன்னெல்லாம் உங்கள் ராத்திரி பகல்லாம் நடிக்கிறது கிடையாது. இப்போது 6 மணிக்குள்ளே முடிச்சிடறாரு எல்லாமே, முடிச்சுட்டு குடும்பத்துக்குள்ளே வந்துடுறாரு.
ஓகே சார், இப்போ ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, பார்ட்டி பண்ணுறாங்க அப்படின்றது தனிப்பட்ட விஷயம். ஆனால் அது இல்லாமல் வேறு சில சப்ஸ்டன்ஸ் இருக்கும், கஞ்சா இருக்கும், கொக்கைன் இருக்கும் அப்படின்ற விஷயத்துலலாம் சொல்கிறாங்க. அந்த இதுக்கெலாம் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஒரு காலத்தில் உங்களுக்கு வந்து தியாகராஜ பாகவதர் காலத்துலலாம் அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது, பெருசாக இல்லை.
இவர் மட்டும்தான் குடிச்சிட்டு வருவார்னு சொல்லுவாங்க. பியு சின்னப்பா. அவர் வந்து பட்டச்சாராயம் தான் குடிச்சிட்டு வருவார். அவர் கிட்ட வந்தால் நாற்றம் அடிக்கும். ஏன்னா அன்றைக்கி வந்து பர்ஃப்யூம் எல்லாம் கிடையாது, ஃபேன் கிடையாது, ஏசி கிடையாது. மரத்தடியில் உட்காந்துட்டு விசிறிட்டு இருப்பாங்க. இல்லாட்டி ஃபேனுங்கிறது உங்களுக்கு அவுடோரில் கிடையாது. கிட்ட வரும்போது அவர் வந்து பானுமதியை முகம் சுளிப்பாங்க. அவன் கிட்ட வந்தாலே வந்து பீடி நாற்றம் அடிக்குது. லவ் சீனில் வந்து கிட்ட வசனம் பேது பீடி நாற்றம் அடிக்குது, கிட்ட வந்தால வேர்வை நாற்றம் அடிக்குது அப்படிம்பா. அவர் சந்தனம் பூசிட்டு வருவார். அதனால் அது கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியாது. பகலெல்லாம் இருக்காது இல்லையா அந்த வாசனை, அந்த அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு வந்த காலகட்டத்தில் ரஜினி கமல் காலகட்டத்துலேயும் உங்களுக்கு வந்து அந்த அதுக்கு பிறகு அந்த இது அந்த மாதிரி வரல. சாரி, எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்தில் அந்த மாதிரி வரல. எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்தில் உங்களுக்கு தண்ணி அடிக்கிறவங்கன்னு நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் வெளியே தெரியாது, யாருக்குமே தெரியாது. நம்பியார் குடிக்க மாட்டார். எம்ஜிஆர் வந்து சுத்தமாக எதுவுமே இது பண்ண மாட்டார். சிவாஜி அவர் ரூமுக்குள்ளே தான், ரூமுக்கு வெளியே வர குறிப்பிட்ட ஒரு 2-3 பேர் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. அவங்க வெளியே காற்று விட மாட்டாங்கங்கிற மாதிரி ஆட்கள் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் இருப்பாங்க. நம்பியார், அப்புறம் நாகேஷ், தேங்காய் சீனு இவங்கெல்லாம் நிறைய அடிப்பாங்க. ஆனாலும் நாகேஷ் எம்ஜிஆர் கூட நடிக்க வரும்போது மட்டும் ஃபுல்லாக இது பண்ணிட்டு சிகரெட் கிக்கெட்லாம் விட்டுட்டு வந்து நடித்து கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு அரை மணி நேரம் தான் நடித்து கொடுத்து போயிடுவார். அது தெரியும் அவருக்கு. தெரிஞ்சாலும் கூட உன்னுடைய எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடு அப்படிம்பார் எம்ஜிஆர். அது சூசகமாக வந்து நீ என்ன வாயை கொப்பளிச்சு சிகரெட் கிரெட் குடிச்சிட்டு வந்துருப்போ அப்படிம்பார். அவர் வந்து அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து இது பண்ணுவார். இவரை வந்து தேங்காய் சீனிவாசன் கொஞ்சம் அடிப்பார் நிறையா. அதை வந்து கூப்பிட்டு திட்டியும் இருக்கார். தொழில் செய்கிற இடத்துல குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, இல்லை வாத்தியார, இல்லை வாத்தியார, இல்லை அப்படி இனிமேல் அப்படி குடிச்சிட்டு வந்து அவ்வளோதான் அப்படிம்பார். சரி சரி வாத்தியார், அது சரி. அவர் ரெகுலராக இருப்பார். அதனால் பட்டும் படாமல் அது போயிடுவார். அடுத்த குரூப் உங்களுக்கு அதுக்கு வந்து அடுத்தது வந்து 7 பேர் உங்களுக்கு நட்சத்திரங்களாக வந்தாங்க. ரஜினி, கமல், சரத், சத்யராஜ், விஜயகாந்த், அப்புறம் கார்த்திக், பிரபு, இவங்க எல்லாமே வந்து வெளியே எதுவுமே பெருசாக தெரியாது. வேறு கில்மா மேட்டர் அந்த மேட்டராக இருந்தாலும் கூட அந்த ரூமுக்குள்ளேயே இருக்கும். அந்த ரூம் கதவு தர அவங்களுக்கான ஒரு கதவு இருக்கும், கதவுக்குள்ளே வந்து போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். சில ஹோட்டல்களில் தனியாக ஒரு ரூம் இருக்கும் அவங்களுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு அப்பட்டமாக யாருமே கேங்காக சேர்ந்துலாம் இல்லை. அவங்களுக்குள்ளே பேசிக்கலாம் குறிப்பிட்ட சில பேர். இப்போ கார்த்திக் பிரபுன்னா அவங்க நண்பர்களாக இருப்பாங்க. சத்யராஜ் அவர் பெருசாக அவர் தனியாக இருப்பார். சரத்குமார் தனியாக இருப்பார். ஒவ்வொருத்தருக்கு தனித்தனியாக இருக்கும். அது எல்லாமே அவுடோரில் தான் வச்சுக்குவாங்க. யாருமே இங்கே சிட்டிக்குள்ளே தெரியாது, அவுடோர்லேயும் தெரியாது அந்த அளவுக்கு. ஏன்னா தெரிஞ்சால் அவங்க இமேஜ் பாதிக்கப்படும்னு தெரியும் அவங்க. அதனால் இதை வந்து பெருசாக அவங்க வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. அவுடோரில் அது நடக்கலாம், நடக்கும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நடக்கும்.
ஆனால் எதுவுமே வெளியே வராது, அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஆனால் இந்த கல்ச்சர் இவங்க வந்த பிறகு தான் இந்த கல்ச்சரே ஃபாரின் கல்ச்சராக என்ன கல்ச்சர்னு தெரியல. அதாவது இந்த கும்பலாக இருந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாவில் ஒரு காலத்தில் சொல்லுவாங்களே, அது எந்த மாதிரின்னு தெரியல நமக்கு. கஞ்சா அடிச்சுட்டு இதை அடிச்சுட்டு எல்லாம் ஒன்றாவே குளிக்காமல் இது பண்ணாமல் இப்படி இருப்பாங்க, கலந்துருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது அந்த மாதிரி குரூப்பாக என்னன்னு தெரில, அதுலேருந்து எடுத்து வந்த குரூப்பாக என்னன்னு தெரில. அவங்க வந்து இப்படி தானே குழுக்களை தானே இங்கே இருக்காங்க, குழுக்களை தான் இயங்குறாங்க. அவங்கள அது பார்த்தா அவங்களே ஒரு கிண்டலாக சொல்கிறாங்க, சினிமாவை பற்றி ஆய்வு பண்ணுறேன், வருங்கால சினிமாவை இப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு தான் சேர்ந்துட்டு இவங்க கும்மாளம் அடிக்கிறாங்க அப்படின்றாங்க. அவங்க ஒன்றா சேர்ந்துட்டு. அதில் முக்கியமான ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுஷ் தான் அதிகமாக தலைமை பீடத்தில் இருக்கிற மாதிரி இருக்கார் தனுஷ். அப்புறம் சிவகார்த்திகேயன் வந்து உள்ளே வெளியே போயிட்டார், அப்படியே அவர் உள்ளே இல்லை, தபிச்சிட்டார்னு வச்சுக்கோங்க, அவர் தபிச்சிட்டாரு, அந்த குரூப்புக்குள்ளே இல்லை. அப்புறம் உங்களுக்கு வந்து கார்த்தியன் வந்து எப்படி இதானாருன்னு தெரியல. அவர் அவங்க அப்பாவுடைய ரொம்ப கண்டிஷன் இருக்கும், அது தெரியாமல் ஏதாச்சும் நடந்திருக்கா என்னன்னு தெரியல.
ஆனால் அவர் சொல்கிறாங்க, அதாவது மணிரத்னம் அவர்களை பற்றியும் சுஹாசினி அவர்களை பற்றியுமே சேர்ந்து சொல்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து தான்.
ஆமாம்
உதாரணத்துக்கு பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியா பேசுவாங்க, ஜெயராம்ல ஆரம்பித்து எல்லாரையுமே சொல்கிறாங்க, மணிரத்னம் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
கார்த்தி அவர்களை பற்றி நம்ம பெருசாக வெளியில் கேள்விப்பட்டதே கிடையாது.
ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும்போது இது சாத்தியமா சார்?
அது சாத்தியம்தான். மணிரத்னம் அது அவங்க சுஹாசினிங்கிறது ஒரு சாத்தியம்தான். அவங்களுக்குள்ளே அது தெரியாமல் இருக்குது, நமக்கு வெளியே தெரியாமல் இருக்கும். அவங்க வந்து அங்கேயே இருக்கும்போது அங்கே குறிப்பிட்ட ஆட்கள் தானே இருக்காங்க. இவங்க மணிரத்னத்துடைய அசிஸ்டன்ட் அப்படின்னு நடிகையை விட அழகான பெண்கள் இருப்பாங்க. அவர் சுற்றியும் 4-5 பேர் இருப்பாங்க. அவங்க நடிகையை விட அழகான அசிஸ்டன்ட் தான் அவரை தான் வச்சுருப்பார். மற்ற ஆட்கள் யாருக்கும் அந்த மாதிரி அழகான அசிஸ்டண்ட்டை நான் பார்த்தது கிடையாது. 1-2 தான் இருக்கும், அங்கே இருப்பாங்க. சுஹாசினி வந்து அப்பப்போ வந்து அவங்க அதாச்சும் ஒரு சீனில் வந்து சீன் அவங்களாம் இதில் கிடையாதுல்ல. இவர் மட்டும்தான் தனியாக தான் இருப்பார். மணிரத்னம் வந்து அவரே தான் எழுதுவார், டயலாக் உட்பட அவரே தான் உட்காந்து இது பண்ணிகிட்ருப்பார். ஃபுல்லாக அதுக்கு பிறகு காப்பி எடுக்க இது பண்ணி பென்சிலில் தான் பண்ணிகிட்ருப்பார். குறிப்பிட்ட ஒரு இடத்துல தான் இருப்பார். அது அவருடைய மைண்டு தான் எல்லாமே. வந்து அவரே திரும்பி பார்ப்பார், இன்றைக்கி வெயில் இருந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம், அந்த ஷார்ட் முடிச்சிடலாம், ஓகே. இப்போது மும்பையில் என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டெல்லாம் இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே முடிஞ்சிடும் மும்பையில். எல்லாமே மும்பை கல்ச்சர் தான் இதுன்னு நினைக்கிறேன் அநேகமாக. மும்பையில் இந்த மாதிரி சேர்ந்து பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. ஷாருக்கு இவங்கெல்லாம் சேர ஷாருக்கு அந்த மாதிரி பெருசாக வரல, அதில் சல்மானும் அந்த மாதிரி பெருசாக வரல. மற்ற ஆட்கள் தான் உங்களுக்கு வந்து ஜாக்கி ஷெரீப்பு இந்த இவங்கெல்லாம் ஆட்கள் தான் கொஞ்சம் அந்த மாதிரி தெரியுது. இவங்களும் அந்த மாதிரி வந்து இங்கே அங்கே தான் 12 மணிக்கு தான் நடிக்க வருவாங்க. இங்கே அதே மாதிரி இப்போ இவங்க முன்னேறம் வந்துடுறாங்க. ஆனால் லீவில் இருக்கும்போது நான் ஆட்டம் பாட்டம் நிறைய போடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வந்துடுறாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து பெருசாக குடும்பங்களில் யாருக்கும் பெருசாக தெரியாமல் இருந்தால் இருக்குது. இவங்க அதான் சினிமா ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க, படத்துடைய டிஸ்கஷனில் இருக்காங்க. டிஸ்கஷனுங்கிறதே இதாக போச்சு. முன்னெல்லாம் எழுதும்போது அவங்கள 2 பேரும் நல்ல டிஸ்கஷனில் இருந்தாங்க அப்படிம்பாங்க. இதுதான் டிஸ்கஷனுங்கிறது, இதுதான் அப்படிங்கிற வார்த்தை வந்தாச்சு. இவங்க கலந்து தான் எல்லாமே பண்ணிக்கிறாங்க. பேசிக்கிறது, இது பண்ணிக்கிறது. ஆண்ட்ரியா வந்து அங்கே தான் வந்து அனிருத்துக்கும் அவருக்கும் ஒரு பெரிய இதுநாள் நடக்குது, லிஃப்லாக் நடக்குது, அதெல்லாம் அப்போ தானே வருது. 7 வருஷம் முன்னாடி தான் இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க அது எல்லாமே. அப்போ தான் எல்லா நடக்குது. அது அப்போ தான் இவங்களை வந்து அப்படியே மென்டல் ஆக்குறாங்க.
Suchi leaks.
ஆமாம், சுவிட்ச்.
ஸோ அது வந்து அவங்க கேங்காக சேர்ந்துட்டு இவங்க ஐடியை யூஸ் பண்ணி சில விஷயங்களை பரப்புனதா சொல்கிறாங்க.
ஆமாம், ஏன்னா இவங்க வந்து அவருடைய கணவரை வந்து சொல்கிறாங்க, அவங்க ஓரின சேர்க்கையாளர்னு 2 பேருமே இருக்காங்க.
அதில் வந்து
தனுஷும் அவங்க 2 பேரும் அந்த மாதிரி இருந்தால் அதை நான் பார்த்தேன் அப்படின்றாங்க. அடிக்கடி இவங்க ஆண்களை தான் இவர் தேடி போகிறாரு அப்படின்றாங்க. அவங்க அதுக்கு முன்னே 2 பேர் இருந்தாங்க, மணிரத்னனுடைய ஏரியாவுக்குள்ளே இருந்தாங்க. அவங்க ரொம்ப கொஞ்சம் இதான ஆட்கள், குடும்பத்தில் தெரிஞ்சு அவ்வளோதான் மானம் போயிடும்னு அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க இவர்கிட்டேருந்து அப்படியெல்லாம் சொல்கிறாங்க அவங்க.
இதில் தனுஷ் தான் மெயினான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி சுச்சி அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சுச்சி லீக்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த கேங்கில் முக்கியமான நபர் அப்படின்னா தனுஷ் அவர்கள் தான் அப்படின்றாங்க. அது உண்மையா சார்? இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவருக்கு அதை மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, எக்கச்சக்கமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இது அதாவது ஒவ்வொரு இடமும் எக்கச்சக்கமாக போயிட்டே இருக்குது. உங்களுக்கு வந்து இவர் ஜேசுதாசுடைய மருமக விஷயத்துலையும் இவர் தான் சொல்கிறாங்க.
விஜய் யேசுதாஸ் அவர்கள் மனைவி
அதே மாதிரி இன்னொருத்தர் அந்த விஜயுடைய ஒய்ஃபாக இருந்தாங்களே, எல் விஜய், அமலாபால், அது அதான் சொல்கிறாங்க.
அமலாபால் அவர்கள்.
இந்த மாதிரி 7-8 பேர் இருக்காங்க. 7-8 பேரும் இவரை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்களான்னு இல்லை, சுற்றி இருக்கிறவங்க தான் சொல்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த சம்மந்தப்பட்டவங்க யாரும் சொல்லலை, சுற்றி இருக்கிறவங்க தான் இவர் தான் காரணம், இவர் தான் காரணம்ன்றாங்க. அதுவும் அதே மாதிரி இந்த இடத்துக்கும் தலைமை பீடத்தில் இவர் தான் இருக்கார். இவரை சுற்றி தான் சொல்கிறாங்க எல்லாமே. இவங்களை சுற்றி தான் உங்களுக்கு எல்லோருமே இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த டிஸ்கஷன் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், சுற்றி சுற்றி இருக்காங்க. எல்லோருமே அங்கே தான் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அங்கே தான் இருக்காங்க. இவர் வந்து அதில் இருக்கார், முக்கியமான ஒரு நபராக இருக்கார் இவர். அது இல்லாமல் உங்களுக்கு த்ரிஷா கூட அந்த இது பண்ணதுன்னு சொல்கிறாங்க. த்ரிஷா அவங்களையும் இது பண்ணாங்க, அவங்க ஃபோட்டோ, அவங்க தான் ஃபோட்டோ அதை ரிலீஸ் பண்ணாங்க. ஏன் அவங்க கேஸ் போட வேண்டியது தானே, ஏன் கேஸ் போடல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. த்ரிஷா வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம், அது கேஸ் போட வேண்டிய. இப்போ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்காங்க. இவர் வந்து ஹாலிவுட் பாலிவுட் வரைக்கும் போயிட்டார் தனுஷ். விஜய் வந்து இந்த பக்கம் அடுத்த சிஎம் கனவுல இருக்கார். அப்புறம் பார்த்தா உங்களுக்கு வேறு ஆட்கள் பார்த்தா உங்களுக்கு வர மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர்னு அவர் வந்துட்டுருக்கார். இப்படி நிறைய பேர் எல்லாமே மிகப்பெரிய இதில் இருக்கிறவங்க. இவங்க ஏன் இந்த பொண்ணு சொல்கிறது மென்டல்னு சொல்கிறாங்க, மனநிலை பாதிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஏன் கேஸ் கொடுத்து நீ அங்கே போலீஸ்க்கு ஏன் போலீஸில் புகார் ஏன் கொடுக்கல?
கரெக்டான விஷயம் சார். இன்னொரு விஷயம், இப்போ suchi leaks
உண்மையே இருந்தால் சப்போஸ் அவங்ககிட்ட இது அவங்க போலீஸுக்கு போகிறதன் மூலமாக இவங்க உண்மையான சிடி வெளியிட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயமாக என்னன்னு தெரில. அது ஒன்று சொல்கிறாங்க, அப்படி பயமாக இருக்கும், அதனால தான் ரிலீஸ் பண்ணல போட்டிருக்கு அப்படின்றாங்க.
சார், அந்த ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணது மற்றது கூட ஏதோ ஒரு விஷயம். ஆனால் I was raped by Dhanush இந்த மாதிரி ஒரு ட்வீட்டை அவங்களே போட்டாங்க அப்படின்னு சொல்லி சுச்சி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமாம்
ஸோ இது வந்து ஒரு பொதுவெளியில் நடக்குது, தனியாக நடக்கல, ஒரு பொதுவெளியில் நடக்குது, ஒரு பெண் பேரில் நடக்குது.
ஆமாம் ஆமாம்
இதற்கு கூட வந்து த்ரிஷா அவர்களும் ஆண்ட்ரியா அவர்களும் இவங்கெல்லாம் பெண்கள் தான், குறிப்பாக chinmayi அவர்களையும் சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் வந்து சாத்தியமா?
இது எல்லாமே பாடகர் குரூப் மாதிரி தான் வந்து இருக்குது சார். இதில் பார்த்தீங்கன்னா சிம்மையை பாடுவாங்க, அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரியா பாடுவாங்க.
ஆண்ட்ரியா
அவர் சொல்கிறாங்க, இவங்க சொல்லும்போது இவங்க பாடுறேன் அப்படிங்கிற முறையில் எதோ ஏதோ பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது வந்து அங்கே வந்து அந்த குரூப்லேயே பாடகர் அப்படிங்கிற பேர்லேயும் இருக்குது. இவருடைய பையன் வேறு இருக்கார் இல்லையா, ஜேசுதாஸ் பையன் வேறு இருக்கார்.
விஜய் சார்.
அப்போ ஈஸியாக அவங்க உள்ளே நுழையந்தானே, உள்ளே இருந்து தான் ஆகணும். உள்ளே இருந்து என்னென்னமோ பண்ணிட்டு தான் இருக்கணும். அப்படி இல்லாமல் நீங்கள் எப்படி இவங்க சொல்ல முடியாத? ஏன் அவங்க வந்து வைரமுத்துக்காக எகிரி குதிச்சு ஓடி வந்தாங்கல்ல, இப்போ ஏன் ஒன்றுமே வாய் திறக்கல அவங்க? அதான ஒரு இது. அதாவது குற்றமுள்ள நெஞ்சும் அப்படி, அதாவது நீங்கள் அவங்க தப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கேஸ் கொடுத்துருக்கலாம், அல்லது அவங்க மேலே வழக்கு தொடுக்கலாம், ஏதாச்சும் மான நஷ்டம் கேட்கலாம். இப்போ நீங்கள் வந்து த்ரிஷாவே வந்து இவருக்காக இது பண்ணாங்களே, மன்னிப்பு கேட்க வச்சாங்க இல்லையா? முதல்ல அவர் பேசும்போது ரசித்தாங்க, ரெண்டாவது பேசும்போது முதல்ல பேசுனது ஒரு நிஜமான விஷயமா போச்சு அது. ரெண்டாவது பேசுனது பொது வெளியில் பேசுனதால டென்ஷன் ஆகிட்டு அதை கேஸ் கொடுத்தாங்க. அதுவும் கேஸ் அவர் வழக்கு கொடுக்க காரணமாக வந்து மற்றவங்க வந்து என்ன இப்படி இது கேட்டு சும்மா இருந்துட்டீங்கன்னு கொஞ்சம் உசுப்பி விட்டதுனால போய் கேஸ் கொடுத்து இது பண்ணாங்க, மன்னிப்பு கேட்க வச்சாங்க. இந்த விஷயத்துக்கு அதை விட அப்பட்டமான விஷயம் இல்லை இது. உங்களை அம்மனமாக நடுத்தெருவில் நிற்க வைக்கிற மாதிரியான ஒரு விஷயந்தானே இது. அவ்வளவு கேவலப்படுத்துகிறமான விஷயம். இதை பற்றி அவங்க ஏன் பெருசாக எடுத்துக்கலையா? அல்லது வந்து அவங்களே காசிப் பற்றி நான் டேக் it easy, அதெல்லாம் டோன்ட் கேர்னு தூக்கி வீசிட்டு போயிடுவேன்னு சொல்லுவாங்க. ஒரு முறை பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. இதுக்கும் அப்படி தானா தெரியல.
இந்த கேங்கில் ஒரு முக்கியமான நபராக சொல்லப்படுறது வந்து அனிருத் அவர்கள். ஸோ அனிருத் அவர்களும் இதில் இருந்தார்.
ஆமாம்,
அனிருத்தும் ஆண்ட்ரியாவும் இருக்கிற ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு காரணமாக இருந்த பார்ட்டியே இந்த மாதிரி நடக்கிற ஒரு பார்ட்டி தான்.
இந்த பார்ட்டியில் தான் நடந்தது.
ஓகே.
அதாவது ஏறக்குறைய எல்லாம் நடந்தது. அதில் லிஃப்லாக் உட்பட எல்லாமே நடந்துருச்சு. காதலிக்கிறோங்கிற மாதிரியும் வந்தாச்சு. அதுக்கு பிறகு இல்லை அப்படின்னா வயசு வித்தியாசம் அது இதுன்னு வெளியே வந்த பிறகு அந்த லிஃப்லாக்கே வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே ஒரு மாதிரி அப்படியே தெரியும் உங்களுக்கு, கண்ணுலேயே தெரியும், அப்படியே வரும். பார்க்குறவங்களுக்கு நம்மளும் அப்படி பண்ணுவோங்கிற தோன்ற மாதிரி வச்சுனோம் வைங்களேன். அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. அதிலேருந்து வந்து அவர் மீறிட்டு வெளியே வந்துட்டாருன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்குள்ள அந்த குரூப்லேயே இருக்கார். ஆனால் ஆமாம், குரூப்பில் அந்த அவர் இருக்கார்.
இன்னமும் இருக்காரா?
அது வெளியே வந்து வந்து போயிட்டுருக்கார். அவர் மியூசிக்கில் பண்ணிகிட்ருக்கார், வந்துட்டு வீட்டுக்குள்ளே தான் அங்கேயே தானே சுற்றிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இப்போ இதுலேயே உட்காந்து ஃபுல்லாக மியூசிக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்பப்போ வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து இது பண்ண, எதில் சொல்லலாம் அதில் சொல்லலாங்கிற சொல்கிறது தானே இவங்க. புதுசாக என்ன க்ரியேட் பண்ணிட்டா இருக்காங்க. உட்காந்து இப்போ ராஜாவே எது போட்டிருக்காருல்ல அவர் மேலே, அந்த மாதிரி இவங்க உட்காந்து யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த மாதிரியும் யோசிக்கிறாங்க.